ஜூன் மாதம் 9ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 138:1. தாயும் தந்தையும் போல இருந்த எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் நீர் எங்களை மீட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய தாயை நீர் எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த வாரம் முழுவதும் இயேசுவே நீர் எங்களோடு ஆண்டவரே பிரசன்னத்தில் இருக்க போறதுக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களோடு வழி நடத்த போறதுக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தயவால் தகப்பனே நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கருணையோடு பார்ப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் ஆண்டவர் நல்ல காரியங்கள் ஏற்படுகின்ற குடும்பங்களில் இயேசுவே நிறைய உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய ஆசீரும் அருளும் அவர்களை நிறைவாக பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் இயேசுவே. அன்பு தகப்பனை, பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் நுரைய உம்முடைய பாதுகாப்பில் ஆண்டவரே அவர்கள் செல்லும்படியாக நீர் அவர்களுக்கு எல்லா அருள் வரங்களையும் கொடுப்பீராக அப்பா. சாலமோனுக்கு கொடுத்த ஞானத்தை அவர்களுக்கு கொடுத்தருளும் தகப்பனே. அவர்கள் ஆண்டவரே இந்த ஆரம்ப காலத்திலிருந்தே தகப்பனே அவர்கள் உண்மையாக ஆண்டவரே உண்மையோடு படிப்பதற்கான தேவையான அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள பலத்தையும் கொடுப்பீராக. கல்லூரி செல்லும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. ஆண்டவரே நீரே அந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளையும் ஆண்டவரே நீரே பார்ப்பீராக. அன்பு தகப்பனை, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே நல்லதொரு வாழ்க்கை ஒரே வரத்தை பெற்றுக் கொடும்படியாக செய்தருளும். எல்லா நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. நீர் ஒருவரை குணமாக்கும் தேவன் தகப்பனே அப்பா. எத்தனையோ மக்கள் தகப்பனே மருத்துவரால் கைவிடப்பட்டு அப்பா ஆண்டவரே இந்த வாழ்க்கை எனக்கு போதும் என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே அப்பா நோயினாலும் வேதனையெல்லாம் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு தகப்பனே நீரே ஆண்டவரே அவர்களுடைய வழிகளை தாங்குவதற்கான சக்தியை கொடுப்பீராக அப்பா. உம்மோடு ஆண்டவரே உம்முடைய பாடுகளோடு சேர்ந்து அவர்களும் ஆண்டவரே அது இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்கின்றது மனப்பான்மையை தாரும் தகப்பனே. ஆண்டவரே எல்லா நோய்களையும் ஆண்டவரே நீரை குணமாக்கியருளும். அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் கடனோடும் பிரச்சனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களை இயேசுவே உண்மையான விடுதலை கொடுப்பீராக. அவரே கணவன் மனைவிகளே தகப்பனே நல்ல உறவு இல்லாத குடும்பங்களில் இயேசுவே உண்மையான சமாதானம் பிறக்கும்படியாக செய்தருளும்.
அன்பு தகப்பனே, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே வேதனையோடு ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அப்பா எல்லா அனாதைகள் ஆண்டவரே, திக்கற்றவர்கள், வறியவர்கள் என்று ஆண்டவரே இந்த உலகத்தால் ஆண்டவரே புறக்கணிக்கப்பட்ட எல்லா மக்களையும் இயேசுவே நீர் சந்திங்க இயேசுவே. அப்பா உம்முடைய தூதர்களை ஆண்டவரை அனுப்பி தகப்பனே அவர்களை விடுவித்தருளும். அப்பா நீர் ஒருவரே உண்மையானவர் தகப்பனே. ஆண்டவரே நீர் ஒருவரே எங்களை நேசிக்கின்றவர். அப்பா நாங்கள் இருக்கிறன்றபடியாக தகப்பனே நீர் எங்களை நேசிக்கின்றவர் நீர் ஒருவரே அப்பா. அப்பா எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் அப்பா. அப்பா உமக்காக இயேசுவே நாங்கள் வாழ்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அப்பா அந்த உலகத்திற்கு ஆண்டவரே நாங்கள் அடிமையாகாதபடிக்கு தகப்பனே நீர் எங்களை மறைத்துக் கொள்வீராக. அப்பா உம்முடைய ஆண்டவரே சட்டையின் கீழே வைத்து ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாப்பீராக. அப்பா கோழி தன் குஞ்சுகளை காப்பது போல இயேசுவே அப்பா நீர் எங்களை உமது இறக்கைக்குள் வைத்து ஆண்டவரே மூடி மறைத்து காத்துக்கொள்ளும் தகப்பனே. எல்லா ஆபத்து விபத்துகளிலும் இருந்து எங்களை பாதுகாப்பீராக. கண்ணீரோடு ஆண்டவரை ஜெபிக்கிறவர்களுக்கு தகப்பனே அப்பா மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வார்கள் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தீரே. அப்படியாக இயேசுவே நாங்கள் என்றும் எப்போதும் ஆண்டவரே உம்முடைய தெய்வ பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். எங்களுக்கு வருகின்ற எல்லா தடைகளையும் நீக்கி தகப்பனே அப்பா உம்முடைய அன்பை சுவைத்து தகப்பனே அப்பா நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற திட்டத்தை தகப்பனே உமோடு நாங்கள் ஆண்டவரை சேர்ந்து பயணிப்பதற்கு தேவையான அருள் வரங்களை நீர் தருவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனுமாவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.